வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மிளகு சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சளி பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி சட்னி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சின்னவங்களை வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். காரம் இருக்காது. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இந்த அருமையான மிளகு சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இது வந்து மீடியமான ஃப்ளேமில் நல்லா அப்படியே வடகை மாதிரி பொரிய விட்டு எடுத்துக்கணும். வடகை மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த காரம் வந்து கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த மிளகோட பச்சை வாசனை வரும். மீடியமான ஃப்ளேமில் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகு நல்லா அப்படியே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடலாம். நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஆறட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகு எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்ததையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும், இல்லைன்னா அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு கருவேப்பிலை நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னி அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ சட்னியை சேர்த்துட்டு நல்லா அப்படியே பரட்டியாச்சு. லைட்டாக திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். மிளகு சேர்த்துருக்கிறதுனால காரம் தெரியாது, நல்லா அருமையாக இருக்கும். சளி பிரச்சனை இருக்கையில் இந்த மாதிரி சட்னி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சளி பிரச்சனைலாம் பக்கத்தில் கூட நெருங்காது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.